97 காலகட்டத்தில் தூத்துக்குடியில் சங்கராச்சாரியாரை கூட்டு வந்து எல்லா ஜாதி சாமிகளும் நின்றுக்கிட்டு இருக்கு, நம்ம ஜாதி சாமி மட்டும் படுத்துக்கிட்டு இருக்கு, இதையும் தூக்கி நிறுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த யாரும் ஒத்துக்கிறல. பாவம் சங்கராச்சாரியார் ஃபெயிலியர் ஆகிட்டு போயிட்டார். கலாச்சாரம் என்பது அடிமையாக இருக்கிறதுக்காக அந்த உரிமையை மட்டுமே கேட்கறது மட்டுமில்லை, நம்முடைய முன்னேற்றத்துக்கான உரிமைகளை கேட்பதற்கான ஒரு தளமாகவும் இருக்கும். கட்டடக்கலையோட மிகச்சிறப்பான ஒரு உதாரணமாக நான் பார்த்தது என்னுடைய ஆய்வுக்கான களப்பணியில் அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய வண்டி முளைச்சி அம்மனுடைய அந்த கோயில் கட்டுமானம் என்பது மிகப்பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. சிதம்பரத்தில் தில்லைக்காளின்னு ஒரு கோயில் இருக்கும். நேரடியாக அங்கே சாமி பார்க்குறத விட அந்த சாமியை கண்ணாடி மூலியமாக பார்க்குற ஒரு வழக்கம் இருக்குது. ஏன்னா அது ஒரு உக்கிரமான சாமி அப்படின்றப்போ அந்த உக்கிரத்தை தவிர்ப்பதற்கு மாற்றாக என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அதை பார்த்தோம்னா நம்மளை அடிச்சிடும், அதை வேறு வழியாக பார்க்கலான்னு அப்படின்றோம். தோழர்களுக்கு வணக்கம். நிறைய எங்கள் அமைப்பை சேர்ந்த தோழர்கள் புதுசாக பார்க்குறாங்க, என்னடா இவர் அறிஞர் என்ற போர்வையில் புதுசாக புகுந்திருக்காரு அப்படின்னு. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு தோழர் கேட்டாங்க, தோழர் இந்த வாட்டியாவது பேசுவீங்களா அப்படின்னு. போன வாட்டி நேரம் கிடைக்காம. தமிழரின் பண்பாட்டு கூறுகள் என்ற ஒரு பொறுமையில் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வெளியாக தான் பார்க்கிறேன். ஏனென்றால் பண்பாடு என்று சொன்னாலுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான டெஃபனிஷன்லாம் சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக தமிழர் பண்பாடுன்னும் போது நம்மளுக்கு பலவிதமான கருத்தாக்கங்களை முன்னிறுத்தப்படுகிறார். இப்போ பண்பாடு என்பதை ஒரு பரந்துபட்ட கண்ணோட்டத்தில் பண்பாடு என்பது அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்க நெறி, சட்டம், வழக்கம் முதலியனவற்றை உள்ளடக்கியதாக, கூடவே மனித சமூகத்தின் ஓர் உறுப்பினராக இருந்து கற்கும் பிற திறமைகளும் பழக்கங்களும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான தொகுதி அப்படின்ற ஒரு வரையறையோடு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வரையோடு பண்பாடை பற்றி வரையறுக்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணுன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய ஒரு ஒட்டுமொத்த நடத்தை முறைகளை, அதாவது அவர்களுடைய வாழ்வினுடைய சாரத்தை வெளிப்படுத்துவதாக பண்பாடு இருக்கிறது என்று அறிகிறோம். நம்ம தமிழர் பண்பாடு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒருவனுக்கு ஒருத்தி, இந்த மாதிரியான ஒரு பொதுவான விழுமியங்களை முன்னிறுத்துகிறத சொல்கிறோம் பண்பாடுன்னு. ஆனால் இதுதான் தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளமாக என்று பார்த்தோம்னா, இது ஒரு லட்சியவாதிய ஒரு பண்பாட விழுமியமாக இருக்குது, நம்மளுடைய லட்சியமாக இருக்கிறது. நான் யதார்த்தத்தில் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு இடத்துக்குமான இந்த ஒரு களப்பணியோடு நாம் களப்பணியோடு அறிவியல் பூர்வமாக பார்க்கும்பொழுது அந்த மக்களுடைய கலைகள், சடங்குகள், வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய புழங்கு பொருள் பண்பாட்டு கூறுகள், இவைகளை உற்று நோக்கும்போது அந்த உற்பத்தி முறை, அவர்களுடைய நடத்தை முறையெல்லாம் உற்று பார்க்கும்போது தான் பண்பாடு என்பதை நாம் இன்னும் அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முரண்பட்ட சாதிய பாகுபாடுகளும் அதற்குள்ளாக இணக்கமாக இருக்கிற கூறுகளும் எதிர்மறையாகவும் நேர்மறையாகவும் ஊடாடி இருக்கக்கூடிய ஒரு பண்போடு கூடிய யதார்த்தமான ஒரு பண்பாட்டு அடையாளம் என்பது இருக்கிறது. நமக்கு லட்சியவாதம் அடையாளம் என்பது நடைமுறைக்கு சாத்தியப்படாத, நாம் பின்பற்ற முடியாத விழுமியங்களை கொண்டதாக இருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தி, இந்த ஒன்றே தேவன் ஒருவனே தேவன் ஒன்றே குலம் அப்படின்றலாம். ஆனால் யதார்த்தத்தில் பார்க்கும்போது அதற்கு எதிரான நிறைய விஷயங்களை பார்க்குறோம். இப்போது நான் என்னுடைய யூஜி ஓவியக் கல்லூரியில் 5 ஆண்டு முடிச்சுட்டு பல ஊர்களுக்கெல்லாம் இப்போ அந்த கோவில்களுடைய சிற்ப ஓவியங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது பாளையங்கோட்டை நாட்டார் வழக்காற்றியல் துறையில் MA நாட்டார் வழக்காற்றியல் இருக்குன்னப்போ நம்ம இந்த மாதிரி விஷயங்களை தேடி தானே சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு அகடமிக்காக படிக்கலான்னு அந்த கோர்ஸில் சேர்ந்து நான் படித்தது ஓவியக் கல்லூரி. எங்களுக்கு ஒரு பீரியட் என்பது ஒரு வாரம். ஆனால் அங்கே ஒரு ஹவருக்கு ஒரு பீரியடு, அசைன்மெண்ட்டு, செமினாரு. 12வதோடு நம்மளுடைய இந்த நடைமுறை கல்வியினுடைய கோட்பாடுகளை தாண்டி ஒரு சுதந்திரமான ஒரு பயில்முறையில் பழக்கப்பட்ட 5 வருஷம் ஓவியக் கல்லூரியில் நாங்கள் கால் மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பிரேக் எடுத்துப்போம். எங்கள் மாடலை வரைகிறதுக்கு வரைஞ்சோம்னா கொஞ்சம் பிரேக் எடுத்து வரைகிற ஒரு சுதந்திரமான கற்பித்த முறையில் பழகின எனக்கு வந்து MA ரொம்ப சிரமமாக இருந்தது. ஒரு 6 மாதம் ஒரு செமஸ்டரு. நான் சென்னையிலேருந்து போய் படிக்கும்பொழுது அசைன்மெண்ட்டு செமினார்லாம் கொடுக்காம வந்துட்டேன். எங்கள் ப்ரொஃபஸருங்க தான் ரொம்ப பாடாப்படுத்திட்டாங்க மார்க் போடணுன்ட்டு. அப்புறம் திருப்பி போய் எழுதி கொடுத்தேன். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கல்வி முறையிலேயே நான் சில வித்தியாசங்களை பார்க்கும்போது சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து பழக்கப்பட்ட எனக்கு நெல்லையினுடைய வாழ் சூழல் என்பது வித்தியாசமாக இருந்தது. ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் என் சுய அனுபவத்திலேருந்து எப்படி பார்க்கணுன்னு நான் கற்றுக்கிட்டதுலேருந்து சொல்கிறேன். கேன்டீனில் போயிட்டு நம்ம டீ சாப்பிடுவோம். அப்புறம் ஒரு வாட்டி கேன்டீனில் டீ மாஸ்டர்கிட்ட வந்து அவர் கொஞ்சம் யதார்த்தமாக பழகக்கூடியவர், ஜாலியாகவும் பேசுவார். அவர்கிட்ட போய் சென்னையில் பழகினதுனா எங்கே நம்ம பழக்கம் சென்னையில் வந்து இனிப்புக்கு சர்க்கரைன்னு தான் சொல்கிறோம். சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து என்ன சொன்னார்னா, சார் வெந்துடும் சார் அப்படின்னாரு. கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், பண்பாட்டு வேறுபாடுகளை சொல்கிறேன். எனக்கு அது புரியல. நான் அங்கே சர்க்கரை என்பது வேறு மாதிரியான பொருள் கொள்ளக்கூடிய அர்த்தம். சர்க்கரை என்பது சிறுவர்களுடைய பிறப்புறுப்பை குறிக்கிறதா அங்கே திருநெல்வேலியில் பேசுகிற பழக்கம். அவங்க இனிப்புக்கு ஜீனின்னு சொல்கிறோம், அங்கே வந்து ஜீனின்னு இப்போ பழகிடுச்சு. நாங்கள் வாக்கப்பட்டு போன பிறகு எனக்கு என்னுடைய லாங்குவேஜே மாறிடுச்சு. இப்போ முதல் அதிர்ச்சி, ஒரு சாதாரணமாக பிறந்து வளர்ந்ததும் சக்கரை சொன்னி சக்கரைன்னு பேசின விஷயம் அங்கே வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வேறு மாதிரியான ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு ரெண்டு தமிழ் தான். அப்புறம் இங்கே வந்து நல்லியில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன் அப்படின்றாங்க. நல்லியிலன்னா நம்மளுக்குன்னு ஆட்டு எலும்பு தான், நல்லி எலும்பு தான் கேள்விப்பட்டிருக்கோம். அங்கே வந்து குழாயில் தண்ணி பிடிக்கிறது, குழாய்க்கு நல்லின்னு பேர். அந்த முக்கில் போய் நில்லு அப்படின்னா நம்ம இங்கே சென்னையில் முக்கிறது வேறு, அங்கே ஒரு முக்கு வேறு, திருமுனைய முக்குன்ற இப்படியான சாதாரணமான புழங்கக்கூடிய வார்த்தைகள்லேயே இப்போ ஒரு பகுதியில் தண்ணி மோண்டு குடி அப்படின்னா குடத்துலேருந்து மோண்டு குடிக்கிறது, இன்னொரு இடத்துல மோண்டு குடிங்கன்னா அடிக்க வருவாங்க, அதுக்கு அர்த்தம் வேறு. ஆனால் நாமெல்லாம் சொல்லக்கூடியது ஒற்றை தமிழ் பண்பாடு. ஆனால் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ் வெவ்வேறு அடையாளங்களோட அர்த்தங்களோடு இருக்குது. அதே மாதிரியான கலை தமிழருக்கான பழனி வந்து இசையும் ஆட்டமும் கூத்தும் தான் தமிழர் மரபுனா அது ஒரு வழக்காரனுடைய ஒரு நிகழ்த்து கலையினுடைய தன்மை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு முழுக்குமான ஒரு கலை இருக்குன்னா இல்லை. இங்கே வந்து வடார்காடு தென்னார்காடு மாவட்டங்கள்லேயே கூத்து இருந்தாலும் ரெண்டு வகையான கூத்து இருக்குது. செஞ்சி இந்த பகுதிகளை உள்ளடக்கிய கூத்து தெக்கத்தி கூத்துன்னு சொல்லும் போது அங்கே இந்த டவுரு கட்டுறது, சிகரெட்டு வைக்கிறதுலாம் வேறுபடும். காஞ்சிபுரத்தை மையமாக இருக்கக்கூடிய கட்டைக்கூத்து என்பது உடலை அந்த மேக்கப்பு அந்த உடைகள் எல்லாமே மாறுது. அப்படி விழுப்புரம் தாண்டி திருச்சி பக்கம் போனோம்னா தெருக்கூத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் உடுக்கையடைப்பாட்டு பொன்னர் சங்கர் கதையாடல் இருக்குது. மேற்கு மாவட்டங்கள் அப்படியான ஒரு இது. திருச்சியை தாண்டி மதுரைக்கு போனோம்னா இசை நாடக மரபு என்பது இருக்குது. அப்படியே விருதுநகர் பக்கம்னா வில்லுப்பாட்டு, திருநெல்வேலிக்கு வந்தால் கனியாங்கூத்து, நாகர்கோயிலுக்கு போனோம்னா ஏடுபடுத்தல்ன்ற அந்த வில்லுப்பாட்டு. இங்கே காஞ்சிபுரத்தை மையமாக கொண்ட தெருக்கூத்தை திருநெல்வேலியில் நாட்டார் வழக்காற்று துறையில் ஒரு கலை விழாவில் போடும்போது 5 நிமிஷத்துக்கு மேலே அந்த கலையை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதே வில்லுப்பாட்டை சென்னையில் எடுத்து போட்டோம்னா 1 ஹவருக்கு மேலே அதை நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் விடிய விடிய வில்லுப்பாட்டு தென் மாவட்டத்தில் நடக்கும், விடிய விடிய தெருக்கூத்து அரக்கோணத்துலேயோ காஞ்சிபுரத்துலேயோ நடக்கும். இப்படியாக ஒட்டுமொத்த கலை என்று எடுத்தாலும் சரி, சாமி, மொழி, சின்ன சின்ன பிரதேசம் சார்ந்து வெவ்வேறு அடையாளம் கூட இருக்குது. இதிலிருந்து பார்க்கும் பொழுது தான் நமக்கு தமிழன் என்கின்ற இந்த லட்சிய பண்பாடு என்பது ஒரு அடையாளமாக இல்லாமல் பல்வேறு முரண்பாடுகளோடும் பிரிவினைகளோடும் தன்மைகளோடும் இருக்கக்கூடிய இந்த நாட்டார் பண்பாடு என்பதுதான் தமிழர் பண்பாடை நாம் உற்று நோக்குவதற்கான, அடையாளப்படுத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அந்த விதத்திலே இந்த நாட்டார் பண்பாடு என்பது அதுதான் தமிழர் அடையாளத்தை நாம் இனம் காணக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. நான் இதை ஒரு விவாதமாகவும் கலந்துரையாடலுமாக தான் யோசித்து கொண்டிருக்கிறேன். இது முற்று முதலாக தமிழர் பண்பாடு என்று ஒன்றை நிறுத்த முடியுமா என்கின்ற நிலை என்பது இருக்கிறது. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் கட்டிடக்கலையினுடைய பெரிய ஆகச்சிறந்த உதாரணமாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நாட்டார் மரபில் தஞ்சாவூருடைய கட்டடக்கலையோட மிகச்சிறப்பான ஒரு உதாரணமாக நான் பார்த்தது என்னுடைய ஆய்வுக்கான களப்பணியில் அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய வண்டிமலைச்சி அம்மனுடைய அந்த கோயில் கட்டுமானம் என்பது மிகப்பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. அந்த சாமி வண்டிமலைச்சி என்பது 2 பேர் அண்ணன் தங்கச்சி ஒரு கிராமத்தில் பசியோடு வந்துக்கிட்டு இருக்கும்போது அம்பாசமுத்திர பகுதியில் இந்த செங்குந்தர்கள் என்று சொல்லக்கூடிய தறியை தொழிலை மையமாக வைத்திருக்கக்கூடிய அவங்க தெருவில் போகும்போது பசியில் அவங்க பாகுக்காக காய்ச்சிருந்த கஞ்சியை குடிச்சிடுறாங்க. அவங்கள அந்த கம்பால் அடிக்கும்போது அண்ணனும் தங்கச்சி இறந்து போயிடுறாங்க. அப்புறமா அந்த ஊருக்கு வந்து கால்ரா வருது, பல்வேறு இன்னல்கள் வரும்பொழுது குறி கேட்கும்போது உங்களால் சாகடிக்கப்பட்ட அந்த பெண்ணும் அந்த ஆணும் தான் உங்களுக்கு இந்த இடையூறெல்லாம் செய்கிறாங்கன்ற போது அவங்கள வேண்டிக்கிட்டு அவங்கள தெய்வமாக மாற்றி அவங்கக்கிட்ட வரம் கேட்கும்போது தொடர்ச்சியாக எனக்கு திருவிழா நடத்தினா உங்களுக்கு எதுவும் நடக்காதுன்றப்போ எனக்கு கோயில் கட்டி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கே கோயில் கட்டுதுன்னு கேட்கும்பொழுது நீங்கள் உங்களுடைய நெய்த அந்த புடவைகள்லாம் கொண்டு போகிற அந்த துணிகளை கொண்டு போகிற போது அந்த வண்டி எங்கே வந்து நகராமல் தானாக நிற்குதோ அந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டுன்னு சொல்லும்போது அங்கே ஒரு பெரிய கோயில் கட்டுறாங்க. அண்ணனும் தங்கச்சியும் படுத்த வாக்கில். நம்ம தமிழ் நாட்டு ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இடத்துல தான் சாமிங்க படுத்து இருக்கோம். ஒன்று அரங்கநாதர் சாமி அவருடைய நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிலாக வந்து ஒரு பக்கமாக ஒரு கழிச்சு படுத்துக்கிட்டு இருப்பார், ஒரு மோன நிலையில் படுத்துட்டு இருப்பார். கடவுள் என்ற தன்மையில் நாம் வணங்கக்கூடிய ஒரு போஸில் அவர் படுத்துருப்பார். நம்ம படுக்கிறது வந்து வெவ்வேறு நிலைகளை பார்க்கலாம். ஒன்று வந்து ஓய்வெடுக்கிற ஒரு நிலை, அப்புறம் வந்து செத்துட்டோம்னா அப்படியே மல்லாக்கா படுக்க வைக்கிறது, அப்புறம் வந்து ஓயிலாக நம்ம கால் மேலே காலை போட்டு வானத்தை பார்த்துட்டு படுக்கிற மாதிரி. ஆனால் ஒரு தெய்வ நிலை என்பது இந்த பணத்தை போல் படுக்க வைக்கவே மாட்டாங்க. நீங்கள் வட மாவட்டங்களில் அந்த தெருக்கூத்தில் பார்த்தீங்கன்னா துரியோதனன் படுகளம் கூத்தில் வந்து பெரிய உருவம் செஞ்சிட்ருப்பாங்க. அப்படியே பணத்தை போல் படுத்த மாதிரி துரியோதனன் களபலி ஆகும்போது அந்த கிராமத்து மக்கள்லாம் அந்த துரியோதனுடைய உருவத்தில் இருக்கிற களிமண்ணை பேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் கிடையாது, தற்காலிகமாக அமைக்கப்படுகிற ஒரு உருவ அமைப்பு என்பது பிணத்தை போல அமைக்கிறாங்க. நீண்ட நாட்களாக தொடர்ச்சியாக தெய்வமாய் நாம் வணங்கக்கூடிய ஒரு உருவ என்பது எந்த காலத்திலுமே எங்கேயுமே படுத்த நிலையில் மல்லாக்கா பண்ணுறதே கிடையாது. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் அம்பாசமுத்திரத்தில் படுத்த நிலையில் இருக்கிற அந்த உருவங்கள் ஒரு தெய்வ நிலைக்கு மாற்றப்படக்கூடிய அளவுக்கு அதனுடைய கட்டுமானம் என்பது ஜியோமெட்ரிக்கல் வடிவங்களை வைத்தே கட்டியிருக்கிறார்கள். நம்ம வந்து இந்த குழைவுலாமல் சதுரம், வட்டம், முக்கோணம் போன்ற வடிவமைப்புகள் மட்டுமே அந்த முழு உருவத்தை கட்டமைத்து அதை ஒரு தெய்வ நிலைக்கு, அதனுடைய படுக்கை நிலை என்பது ஒரு தெய்வ நிலைக்கு மேம்பட்டதாக அமைக்கக்கூடிய உயர்ந்த ஒரு கலைநயத்தோடு அந்த நாட்டார் மரபிலே அந்த தெய்வத்தை வடிவமைத்திருக்கிறார். ஆனால் அந்த கோவிலினுடைய இன்றைய நிலை ஏனென்றால் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாக அந்த கோயிலை பார்த்தா அது வந்து அடியில் சிமெண்ட் போட்டிருப்பாங்க, மேலெல்லாம் மண் பூச்சி தான். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருவிழா அப்போ புதுப்பிப்பாங்க. அதனுடைய ஒரு மாதிரி வடிவத்தை நான் போபால் இந்திரா காந்தி ராஷ்டிரியமான சங்கிராலயா என்ற ஒரு திறந்த நிலை மியூசியத்தில் நான் அதே கோயிலை மாதிரி அங்கே கட்டியிருக்கிறேன். இங்கே வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா எல்லா சாமியை போலையும் அதையும் வந்து ஒரு பார்ப்பன சாமியாக மாற்றுறதுக்கான முயற்சியில் நல்லா கூரையெல்லாம் போட்டு வேறு வடிவங்களோடு அதை மாற்றிருக்கிறாங்க. அந்த சாமியும் என்ன ஆச்சுன்னா ஒரு 97 காலகட்டத்தில் தூத்துக்குடியில் சங்கராச்சாரியாரை கூட்டு வந்து எல்லா ஜாதி சாமிகளும் நின்றுக்கிட்டு இருக்கு, நம்ம ஜாதி சாமி மட்டும் படுத்துக்கிட்டு இருக்கு, இதையும் தூக்கி நிறுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த யாரும் ஒத்துக்கிறல. பாவம் சங்கராச்சாரியார் ஃபெயிலியர் ஆகிட்டு போயிட்டார். நிச்சயம் அந்த முயற்சி நடந்தது. சங்கராச்சாரியாரை வச்சு நிலைநிறுத்தத்துக்கு நின்ன மாதிரி இந்த சாமியை மாற்றுறதுக்கான முயற்சியெலாம் ஆச்சு.
ஆனால் அவங்களுடைய நம்பிக்கையும் தொடர்ச்சியான அவங்களுடைய விடாப்பிடியான ஒரு வழிகாட்டுதலும் அந்த மக்களுடைய நம்பிக்கை என்பது அந்த சாமியை எழுந்திருக்க உள்ள. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒற்றை பண்பாடு என்பது தமிழர்களுடைய பண்பாடே கிடையாது. பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு பண்பாடு என்பது தான் தமிழனுடைய பண்பாக இருக்கிறது. அதனால்தான் பல கோவில்களிலே சடங்குகளிலே அனைத்து சாதியினரும் பங்கேற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
பாளையங்கோட்டை, அது வண்ணாரப்பேட்டையிலே திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையிலே பேராட்சி அம்மன் என்கின்ற ஒரு சாமி இருக்குது. அந்த சாமியினுடைய சடங்கிலே ஆடு வெட்டுவார்கள். முன்னாடி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஆடு வெட்டு, அது வந்து ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒரு கோவில். அந்த சமூகத்து அந்த படையின் போது ஆடை வெட்டுவது தேவர் சமூகத்தை சார்ந்தவர், அந்த வெட்டுப்பட்ட தலையை கொண்டு போவது வண்ணார் சமூகத்தை சார்ந்தவர். இந்த மூணு இன மக்களும் சேர்ந்து கொண்டாடிய அந்த திருவிழா இன்றைக்கு ஒரு திருவிழாவாக இருந்தது. மூன்று சாதியினரும் தனித்தனியாய் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சாதிய மோதல்களோடு பிளவுபட்டு இருக்கிறது. இதற்கு காரணம் வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய தினமலர் பத்திரிகை நடத்தக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய இடையீடு என்பது அந்த மக்களுடைய ஒற்றுமையை சிதைத்திருக்கிறது. இன்றைக்கி அந்த சாமி பேரையே இந்த மேல்நிலையாக்கும் என்கின்ற ஒரு நிலையில் பேராட்சி அம்மன் என்கின்ற அந்த பெயரை எடுத்துவிட்டு பேராத்து செல்வி என்று அந்த பெயரை மாற்றிருக்கக்கூடிய அளவுக்கு முரண்பட்டு இருந்தாலும் அதனுடைய தனித்துவமான அடையாளங்களை இழக்காமல் அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைந்து வழிபடக்கூடிய ஒரு இடமாக அங்கே இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படி பல உதாரணங்கள், வெறும் சடங்கு முறை மட்டுமல்லாமல் நம்முடைய அனைத்து உணவு பழக்கத்திலிருந்து நம்முடைய புழங்கு பொருள் நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாழ்க்கை வட்ட பொருட்களினுடைய அழகியல் தன்மையிலிருந்து அனைத்திலுமே நமக்கான தனித்துவமான ஒவ்வொரு பிரதேசத்துக்குமான தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றார் போன்ற விதவிதமான பண்பாட்டு கூறுகளை அடையாளப்படுத்த முடியும். ஏன் நான் பொதுவாக சொல்கிறேன்னா, இப்போ வந்து எல்லாருமே அதனுடைய அந்த பண்பாட்டினுடைய ஒரு இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சில விஷயங்களை என்ன ஆகுதுன்னா, நமக்கான நம்ம வீட்டுக்கான விஷயங்களை வெளியில் உற்று நோக்கிறதோட இன்றைக்கு மேல்நிலை இந்த பார்ப்பனர்களோ இல்லை இந்துத்துவவாதிகளோ சொல்லக்கூடிய அந்த பண்பாட்டு லட்சியவாத அடையாளத்துக்கு மாறி போகணுன்ற ஒரு அவாவில் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய தனித்தன்மையான அடையாளங்களை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களை பார்த்திங்கன்னா இப்போது சூளம் வச்சுருப்பாங்க, எல்லா கோயிலையும் சூளம் வச்சுருக்கிறோம், அம்மன் கோயில்கள்லாம் இருக்கும், கிராமப்புற தெய்வங்கள்லாம். ஆனால் வந்து அது மேலே வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து எப்போவுமே எலுமிச்சை பழம் வைக்கிறதோ இல்லை வந்து ஒரு குத்துவிளக்கு ஏற்றும் போது அது மொன கூறாக இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பூ வைக்கிறதோ எலுமிச்சை பழம் வைக்கிறதோன்றது வழமையாக இருக்குது. யோசித்து பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த கூர்மையான பகுதி என்பது நம்ம மேலே காயத்தை ஏற்படுத்துகிறோம் அப்படின்ற அடையாளம்லாம் இல்லை. நம்மளுடைய மன இயல்பே என்னவா இருக்குன்றது கோரத்தை தவிர்ப்பது, ஒரு ஒரு வன்முறையை தவிர்ப்பதற்கான ஒரு சாந்தத்தை எதிர்நோக்கி ஒரு மனநிலையில் நம்ம வைக்கிறோம். தில்லையில் வந்து போனீங்கன்னா சிதம்பரத்தில் தில்லைக்காளின்னு ஒரு கோயில் இருக்கும். நேரடியாக அங்கே சாமி பார்க்குறத விட அந்த சாமியை கண்ணாடி மூலியமாக பார்க்குற ஒரு வழக்கம் இருக்குது. ஏன்னா அது ஒரு உக்கிரமான சாமி அப்படின்றப்போ அந்த உக்கிரத்தை தவிர்ப்பதற்கு மாற்றாக என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அதை பார்த்தோம்னா நம்மளை அடிச்சிடும், அதை வேறு வழியாக பார்க்கலான்னு அப்படின்றோம். அதே திருச்சியில் ஒரு கிராமப்புறத்தில் ஒரு தெய்வத்தை தெரக்கோட்டாவில் சுடுமண் சிற்பத்தில் வடிவமைச்சிருக்காங்க. அந்த தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு முக்கோண வடிவில் அதை கண்ணை மறைக்கிற மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது. கேட்டால் அதனுடைய பார்வை, உக்கிரமான பார்வை என்பது நமக்கு தீங்கை விளைவிக்கும் அப்படின்றத அதை தடுக்கிற ஒரு அழகியல் பூர்வமான ஒரு வடிவத்தை கிராமப்புறங்களை அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் சில ஊர்களில் போனீங்கன்னா மதுரை வீரனோ இல்லை ஐயனாரோ சுதை சிற்பங்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. சில இடங்களில் பார்க்கும்பொழுது அந்த கத்தியை வச்சுக்கிட்டு ஆக்ரோஷமாக ஒரு தனிமையான வனாந்தர பகுதியில் இருக்கிற அந்த ஒரு இடத்துல பார்த்தது, திருச்சி பக்கத்தில் எங்கள் சாரோட போகும்போது அதனுடைய கத்தியில் ஒரு அணியில் வந்து அந்த கிராமப்புற சிற்பி வடிவமைச்சிருப்பான். அந்த சூழலினுடைய நீங்கள் ஒரு 12 மணிக்கு அந்த மாதிரி கோயில் இடங்களுக்கெல்லாம் போகிறதுக்கே பயப்படுவோம். ஒரு வயக்காட்டு பகுதியில் உக்கரமான ஒரு சாமி கையில் வாழேந்திட்டு இருக்கும்போது அந்த வாலில் ஒரு அணில் போகும்போது அதனுடைய அழகியலும் அந்த உக்கிரத்தை தணிக்கக்கூடிய ஒரு பார்வையும் என்பது நம்முடைய நாட்டார் பண்பாட்டில் தான், நாட்டார் கலைகளில் தான் அதிகமாக காணப்படுகிறது. அதுவே அதையே அதுதான் தமிழர்களுடைய அடையாளமாக இருக்க முடியும். இந்த முரண்பட்ட பன்முகத்தன்மை வாய்ந்த அந்த அடையாளத்தை நாம் இனம் காண வேண்டிய ஒரு வரலாற்று தேவை இன்றைக்கு வந்திருக்கிறது. அதை கல்வியாளர்களுடைய நிறைய பேர் அந்த மாதிரி ஆய்வுகளை ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோக்லோர் நாட்டுப்புறவியல்னால் நம்மளுக்கு நாட்டுப்புறம்னாலுமே ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தமிழ் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் கூட அவங்களுக்கு ஒரு ஆன்சிலரி பேப்பர் மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தப்பி தவறி பாளையங்கோட்டையில், அப்புறம் தஞ்சை பல்கலைக்கழகத்துலேயும் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டிலையும் தனியாக ஒரு துறையாக இது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் ஸ்டூடெண்ட் வர்றது ரொம்ப கம்மி. தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் சீட்டு கிடைக்குன்னா இங்கே வர்றாங்க, அந்த மாதிரி சூழல் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு மானுடவியல் துறை என்று வளர்ந்திருக்கிறதோ அதற்கு இணையாக, அதற்கு உறுதுணையாக நாட்டார் வழக்காற்றியல் அந்த பண்பாட்டை வளர்க்கக்கூடிய அந்த துறையும் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பார்வையிலேயே பன்முகப்பட்ட நம்மளுடைய பல்வேறு விதமான நம்முடைய அனைத்து நம்ம வந்து உயர்ந்த உன்னதமான சமூகம்னு சொல்ல முடியும். நம்மக்கிட்ட வந்து சாதிய ரீதியான முரண்பாடுகள் இருந்தாலும் பல்வேறு இடங்களிலே இந்த சாதிகளுக்கான இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய சடங்கு முறைகளும் இருக்கிறது, அதற்கான வெளியும் இருக்கிறது. ஆனால் இந்த செவ்வியல் மரபிலே அதற்கான வெளி என்பது எப்பவுமே நம்மளுக்கு கிடையாது. நம்ம திருநெல்வேலியில் வந்து நெல்லையப்பர் கோவிலில் வந்து ஆவணி தேரோட்டம் எல்லா ஊர்லேயும் தான் ஆவணி தேரோட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் பின்னாடி தேருக்கு தடி போடுறது வந்து பள்ளர் சமூகத்து ஆட்களாக இருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம தெரிஞ்ச இளைஞர்களாக அது எங்களுடைய பாரம்பரிய உரிமையை அதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோன்ட்டு கலர் கலராக பனியன்லாம் போட்டுட்டு அதை ஒரு கொண்டாட்டமாக செய்வாங்க. அந்த அவங்க தடி போட்டால் தான் தேர் முன்னுக்கு போகும். நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும், இதை பண்பாட்டு தன்னுடைய உரிமையாக நீ வந்து அவ்வளோ சண்டை போட்டு வேறு யாரையும் உள்ளே விடாமல் பின்னாடி தடி போடுறதுக்கு ஏன்டா சண்டை போடுற, முன்னாடி போய் ஒரு நாள் நான் வடம் பிடிக்கிறேன் நீ வந்து தடி போடு, நான் அவங்களெல்லாம் பின்னாடி அனுப்புறதுக்கான விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கான யோசனைக்கும் நம்ம வரணும் அப்படின்ட்டு. கலாச்சாரம் என்பது அடிமையாக இருக்கிறதுக்காக அந்த உரிமையை மட்டுமே கேட்கறது மட்டுமில்லை, நம்முடைய முன்னேற்றத்துக்கான உரிமைகளை கேட்பதற்கான ஒரு தளமாகவும் இருக்கும். அந்த விதத்தில் பன்முகப்பட்ட, ஏன்னா எழுதுனதெல்லாம் உட்காந்து ஒவ்வொரு அடையாளம் கூட பேசுகிறதோட நிறைய சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறோம், என்னை உட்பட. நேரத்துக்கு சாப்பிட்ணும். அது இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருக்கிறது பயமாக இருக்குது. பசியில் அமைதியாக இருக்கிறீங்களா, இல்லை நான் பேசுகிறதுல சுவாரஸ்யத்தில் அமைதியாக இருக்கிறீங்களா அப்படின்ட்டு. அந்த விதத்தில் ஆனால் விருந்தினர்கள்லாம் முதல்ல பேசிட்டோம். நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட்டு எப்போ வேணாலும் பேசிக்கலான்ற ஒரு இடத்துல தான் கடைசியாக பேச வந்தது. நிலைய வித்வான். ஏன்னா எனக்கு இப்போது தோழர்களை நாளைக்கு தோழர் நாளைக்கு ஒரு அரசியல் வகுப்பு இருக்குன்னா வந்துடுவாங்க. அன்னைக்கு சாயந்தரம் கூட இல்லை போகலாம், 10 மணிக்கு போகலான்னு வச்சு செய்யலான்றது ஒரு களம் எனக்கு இருந்தாலும் பலதரப்பட்ட நானும் வந்து எனக்கு நான் PhD வாங்கிட்டேன். இப்போ ஒரு தோழர் வந்து இந்த இதில் பேர் போடணும்னு சொன்னும் போதே நானாக சொன்னேன், தோழர் முனைவர்னு போட்டுருங்க தோழர், எங்கேயுமே போட மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னேன். அதையே கூட எங்கள் தோழர் பாருங்கள் ஒருத்தர் அவர் பேருக்கே முனைவர்னு பேர் கேட்டு வாங்குறாரு அப்படின்னு. நான் கஷ்டப்பட்டு 7 வருஷத்துக்கு மேலே 2 எக்ஸ்டென்ஷன் வாங்கி வாங்கின முனைவர் போட்டோம், நான் தான் போட்டுக்கிறணும். அந்த விதத்தில் சொல்கிறேன். ஆனால் நான் பெரிய அகாடமிஷியன்லாம் கிடையாது. களப்பணியாகவும் தொடர்ச்சியாக பயணம் பண்ணுறதின் ஊடாக பல்வேறு விஷயங்களை உள்வாங்கி இருக்கிறேன். அதை பகிர்றதுக்கான ஒரு மொழி என்பது எனக்கு கல்வியாளர்களுக்கான மொழியாக இல்லைனாலும் உங்களோடு நெருக்கமாய் பேசக்கூடிய ஒரு மொழி என்கிட்ட இருக்குது. நிறைய இருக்குது பேசுறதுக்கு. ஏன்னா மேக்சிமம் பெருவாரியான தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் செவ்வியல் கோயில்களாகட்டும், மலை பிரதேசங்களாகட்டும், பல்வேறு வாழ்வியல் சூழலில் தங்கி இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் ஒரு காலமும் எனக்கு வாய்த்திருக்கிறது. அந்த விதத்தில் நான் பார்க்கக்கூடிய தமிழர் பண்பாடு என்பது பன்முகப்பட்டதாக இருக்கிறது. அது நம்முடைய அமைதியான அனைவரும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு ஒத்திசைவான ஒரு நெகிழ்ச்சியான தன்மை கூட தன்மையை கொண்ட பழக்க வழக்கங்களோடு கூடிய ஒரு மரபாக இருக்கிறது. அதுவே நம்முடைய தமிழனுடைய பண்பாட்டு கூறுகளாக இருக்கும். எல்லாருமே அதனுடைய பேரியர் தான். நாம் எல்லாருமே அதனுடைய ஒரு கன்னிகளாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். அந்த விதத்திலே தமிழர் பண்பாடு என்பது ஒற்றை பரிமாணம் கொண்டது கிடையாது. ஒற்றை பரிமாணத்தை நோக்கி நாம் போவோமே ஆனால் ஒரு பாசிசவாதியாகத்தான் மாறக்கூடும். அந்த வகையிலே அனைவருக்கும் இடமளிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு கூறுக்கு சொந்தக்காரன் என்ற இடத்திலே தமிழ்நிலம் என்பது ஒட்டுமொத்தமான என்னுடைய வாழ்விடமாக இருக்கிறது. ஆனாலும் நாம் தற்போது இருப்பது திருநெல்வேலியிலே. அந்த விதத்திலே எனக்கு வாய்ப்பளித்த எனது தோழர்களுக்கும் அமைதியாக கேட்ட உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதோடு கூடிய இன்றைக்கு காலையிலிருந்து பேசிய அனைத்து ஆய்வாளர்களுடைய புத்தகங்கள்லாம் இங்கு விற்பனைக்கு வைத்துக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு வந்தால் வாங்கி படிங்க. மேலதிக தகவலுக்கும் உங்களுக்கு வசதி இருந்தால், வாய்ப்பு இருந்தால் இந்த மாநாட்டுக்கு உதவி செய்யும் வகையிலே நன்கொடையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த விதத்திலே நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.